அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் லஹருடைய தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனோடு நாம் என்ற தலைப்பின் கீழாக முதலாவது குர்ஆன் ஓதுவதுடைய சிறப்புகளை பற்றி பார்த்தோம். அடுத்து குர்ஆன் ஓதுபவர்களுக்கு மார்க்கம் தரக்கூடிய கண்ணியம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். மூணாவதாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய, ஓத தெரிந்து வைத்திருக்க வேண்டிய, மரணம் செய்திருக்க வேண்டிய அத்தியாயங்கள் அப்படிங்கிற சில விஷயங்களை மார்க்கம் சொல்லித்தருது. நம்ம எல்லா அத்தியாயங்களையும் நம்ம மனப்பாடம் பண்ண முடியாது. எல்லா சூறாக்களையும் மனப்பாடம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் சூழல்களும் இல்லை. குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அன்றாடம் தினமும் ஓதக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். டெய்லி என்ன செய்யணும், குர்ஆனை ஓதணும் அப்படிங்கிறது ஒரு அவசியம். இதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட தொழுகையினுடைய குறிப்பிட்ட நேரத்தில் என்னென்ன அத்தியாயங்களை ஓத வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா மார்க்கம் சொல்லி தந்திருக்கு. சராசரியாக நம்ம அன்றாடம் ஃபஜ்ரு தொழுகிறோம், ஃபஜ்ருக்கு முன்னால் சுன்னத் தொழுகிறோம், வித்திரு தொழுகிறோம். இதெல்லாம் அன்றாடம் நாம் தொழக்கூடிய தொழுகைகளில் ஒன்று. நான் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்திலையும் வித்திருல என்ன செய்ய முடியாதுன்னா வேறு வேறு சூறாக்கள் ஓதுறது குற்றமான குற்றம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் குறிப்பிட்ட சூறாக்களை ஓதுவது நபி வழி என்று நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்குது. குறிப்பிட்ட சூறாக்களை ஓதுறது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா அப்படின்னு சொல்லி கற்றுத்தரப்பட்டிருக்கு. ஒரு வணக்கத்தில், ஒரு இபாதத்தில் சுன்னாவை கடைபிடிப்பது என்பது அவசியமான ஒன்று. அந்த சுன்னாவையாவது என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இருக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா குறிப்பிட்ட சில அத்தியாயங்கள் நமக்கு மரணமாக தெரிய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுது. குறிப்பிட்ட சில அத்தியாயங்களை நாம் மரணமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சூரத்துல் பக்கரா நம்மளால் மனப்பாடம் பண்ண முடியாது. ஆனால் சூரத்துல் பக்கராவில் குறிப்பிட்ட சில வசனங்களை குறிப்பிட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை திரும்ப திரும்ப ஓதணும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த வசனங்கள் என்ன செஞ்சுருக்கணும், நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கணும். அந்த வசனங்கள் நமக்கு மனப்பாடமாக கண்டிப்பாக தெரியணும். ரெகுலராக நம்ம திருமறை குர்ஆனை ஓதுறோமோ இல்லையோ, ஒரு குறிப்பிட்ட நாளில் இதை நீங்கள் ஓதுங்க, இதை ஓதுவது என்பது உங்கள் மீது அவசியமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அதை அன்றைய தினம் ஓதக்கூடிய அளவுக்கு அந்த அத்தியாயத்தை கற்றிருக்க வேண்டும்.
மனிதனுடைய வாழ்வினுடைய அன்றாட வாழ்க்கையில் பல நேரங்களில் நீங்கள் குர்ஆன் வசனத்தை ஓதுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படி ஓதக்கூடிய குர்ஆன் வசனங்களையும் அத்தியாயங்களையும் நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம் அப்படின்னா மனப்பாடம் பண்ணியிருக்கிறோம். மனனம் என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. குர்ஆனை ஹிஃப்து பண்ணுறதுங்கிறது அவசியமான ஒன்று. நீங்கள் குர்ஆன் முழுக்க ஹிஃப்து பண்ணலாம் அப்படின்னா கூட சில அத்தியாயங்களை ஹிஃப்து செஞ்சுருக்கணும், மனப்பாடம் செஞ்சுருக்கணும். குர்ஆன் முழுக்க நீங்கள் ஓதலைன்னா கூட குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட நேரங்களில் சில அத்தியாயங்களை ஓத வேண்டும் என்று மார்க்கம் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. அதை என்ன செஞ்சிருக்கணும், நம்ம மனனம் செய்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பாருங்கள், திருமறை குர்ஆனுடைய சூரத்துல் அலா என்று சொல்லப்படக்கூடிய சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா என்று ஆரம்பிக்கக்கூடிய அத்தியாயம், சூரத்துல் காஃபிரோன் என்று சொல்லக்கூடிய குல்லியா ஐயுஹல் காஃபிரோன் என்று ஆரம்பிக்கக்கூடிய அத்தியாயம், இஹ்லாஸ் என்ற அத்தியாயம், குல் ஹுவல்லாஹு அஹத் என்று ஆரம்பிக்கக்கூடிய அத்தியாயம். இந்த மூன்று அத்தியாயமும் நமக்கு மனப்பாடமாக தெரியணும். ஏன் இந்த மூன்று அத்தியாயம் மனப்பாடமாக தெரியணும் அப்படின்னா, வித்திரு தொழுகிறோம். எத்தனை ரக்கா தொழுகிறோம் நம்ம? சராசரியாக 3 தொழுகணும். அது 11 வரைக்கும் தொழுகலாம் அப்படிங்கிறது விஷயம் வேறு. அவசரமாக இருக்குது நேரமின்மையினால ஒரு ரக்காத்து கூட தொழுகலாம் அப்படிங்கிறது வேறு. நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா பெரும்பாலும் இருக்கிறதுலையே எது ஈஸியோ அதை நம்ம செய்வோம். என்ன செய்வோம்? ஒரு ரக்காத் தொழுவோம். ஒரு ரக்காத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ தொழுதுருக்கிறாங்கன்னா ஃபஜ்ர் வந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் ஒரு ரக்காத் தொழுதுருக்கிறாங்க, அந்த வக்தம் வந்துருமோ. நம்ம இஷாக்கு பின்னால் தொழுதாலும் ஒரு ரக்காத் தான் நமக்கு, சரியா? அப்படி நம்ம வந்து இலகுவாக இருக்கே, எது எதுலெல்லாம் இலகு எடுக்கணுமோ அதிலெல்லாம் என்ன செய்வோம், இலகு வந்து நம்ம என்ன செய்வோம், சலுகையை பயன்படுத்திக்கிறதுல நம்மளை விட்டால் ஆளே கிடையாது, சரிங்களா? இப்போ வந்து வித்திரு தொழுகிறோம், 3 ரக்காத்து நம்ம தொழுகிறோம். முதல் ரக்காத்து, வித்திருடைய முதல் ரக்காத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை ஓத சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா சூரத்துல் அலா ஓத சொல்லியிருக்கிறாங்க. சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா, அப்புறம் அல்லதி ஹலக ஃபசவ்வா வல்லதி கத்தர ஃபஹதா அப்படின்னு வருமா இல்லையா, அந்த அத்தியாயம், சரிங்களா? அதை என்ன செய்யணும், வித்திருடைய முதல் ரக்காத்தில் ஓதணும். நம்ம தொழுகையிலே கடைசி தொழுகை என்னது? வித்திரு தான். இப்போ இரண்டாவது ரக்காத்தில் வந்து சூரத்துல் காஃபிரூன் ஓதணும். குல்யாயுல் காஃபிரூன் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். குல்யாயுல் காஃபிரூன் லா ஆபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன். அதை விட சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக வருது. அடுத்த அத்தியாவுக்கு இன்னும் கொஞ்சம் சவுண்டு வரும், சரிங்களா? மூணாவது ரக்காத்தில் என்ன ஓதணும்? குல் வல்லா ஓதணும். குல் வல்லாஹது அல்லாஹ் சமது லம் யலித். சத்தத்தை குறைச்சிட்டிங்க, ஐயோ இது தெரிஞ்சிருமே அப்படின்றதுக்கா. சரிங்களா? இதை மூணுமே வந்து மனப்பாடமாக இருக்கணும். சரிங்களா? மரணம் செய்து வைத்திருக்க வேண்டிய அத்தியாயங்கள்ல இது மூணு. இது மூணு என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஓதணும். அப்போ கடைசியாக என்ன ஓதுறோம் அப்படின்னா சூரத்துல் காஃபிரூன் ஓதுறோம், சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுறோம். என்னுடைய நாளினுடைய இறுதி பகுதியில் அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்தி என்னுடைய தொழுகையை முடிக்கிறேன். அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்தி தொழுகை, ஏகத்துவத்துடைய மிக முக்கியமான அத்தியாயங்கள் சூரத்துல் காஃபிரூனும் சூரத்துல் இஹ்லாஸும். சரிங்களா? திருப்பி ஃபஜ்ருக்கு முன்னால் 2 ரக்கா சுன்னத் தொழுவணும். அது நாளுடைய துவக்கம், அதாவது அந்த காலையினுடைய துவக்கம் அதுதான். அதில் முதல்ல நம்ம என்ன ஓதணும்னா சூரத்துல் காஃபிரூனும் சூரத்துல் இஹ்லாஸ் ஓதணும். நான் இரவை முடிக்கும் போதும் அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்துகிறேன், என்னுடைய நாளை தொடங்கும் போது என்ன செய்கிறேன், அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்துகிறேன். அப்போ இந்த அத்தியாயங்கள் நமக்கு என்ன செய்யணும், கண்டிப்பாக மரணமாக தெரிஞ்சிருக்கணும். மரணம் செய்து வைத்திருப்பது என்பது அவசியமானது அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது சுன்னா, இது கண்டிப்பாக என்ன செய்யணும், மற்ற அத்தியாயங்களை ஓதுவது கூடாதுன்னா கிடையாது, அதை விட ஓதுவது இதுதான் எனது மிக சிறப்பானது. ஆக இந்த 3 அத்தியாயங்கள் மரணமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இதே போன நிறைய அத்தியாயங்களையும் நிறைய வசனங்களையும் சொல்லி தந்திருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்களில் அவை என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.
பகரால முக்கியமான ஆயத்து சொன்னீங்க, என்ன அது?
தொடர்ச்சியாக இருக்குது சுகுர் பாய், போயிட்டு ஒரு